50 900 ரூபாய் கேள்வி. 900 ரூபாய் கேள்வி. 900 ரூபாய் 50 1000 ரூபாய் 50 1050.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நாடோடி மீனவன். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பாம்பன் ஏலக்கடையில் தாங்க இருக்கிறோம்.
1050 ரூபாய் பாரு.
இன்றைக்கி நம்ம பாம்பன் ஏலக்கடையில் இன்றைக்கி மீன் என்ன விலைக்கு போகுது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு வந்தால், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்த உடனே நம்ம ஏலக்கடையில் ஓடின மீன் பாறை மீன் தாங்க.
1050 100. 1100 ரூபாய் கேள்வி.
இந்த பாறை மீன் இன்றைக்கி இந்த ஏலத்தில் எவ்வளோக்கு போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்க்கலாம்.
1100 ரூபாய் கேள்வி. ஏ கோயந்தா, பாறை 1100. வேற ஆள் கேளுப்பா. 1100 ரூபாய் கேள்வி. 1100 ரூபாய் கேள்வி. 1100 ரூபாய் கேள்வி. தேவான கொஞ்சம் வெறுகிரு, 10 பேர் பாக்குற பின்னாடி பாத்துக்கிட்டு இருக்காரா இல்லையா? 1100 ரூபாய் கேள்வி. 1100 ரூபாய் கேள்வி. 1100 பக்கரே ஏ செய்யவே. 1100 ரூபாய் கேள்வி. நான் வர்றேமா. 1100 ரூபாய் கேள்வி. 1100 ரூபாய் கேள்வி. 1100 ரூபாய் கேள்வி. உனக்கு கேள்வி இருந்தா கேளு, இல்லைன்னா விட்டுரு. ஏன் கேட்கல என்ன அப்படிலாம் உன்னை கேட்கல. 1100 ரூபாய் கேள்வி. 1100 ரூபாய் கேள்வி. நான் தெரியும் எனக்கு. 1100 ரூபாய் கேள்வி. 1100 ரூபாய் கேள்வி. 110. 1110. 1110 ரூபாய் கேள்வி. செய்யவே. 1110 ரூபாய் கேள்வி. 1110. 1110 ரூபாய் கேள்வி. கேள்வி இருக்கா விட்டுறவா? 1110 ரூபாய் கேள்வி. 1110. 1110. 1110 ரூபாய் கேள்வி. ஐயா வெறும் 1110 விட்டுறவா? 1110. அழகு கொண்டாப்பா.
இந்த பாறை மீன் ஏலத்தை இப்போ நம்ம முழுவதும் பார்த்துட்டாங்க. மொத்தமே 1110 ரூபாய்க்கு தாங்க இந்த மீன் ஏலம் போயிருக்கு. இந்த மீனோட விலை அதிகமாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டிங்கன்னா, கண்டிப்பான முறையில் இந்த மீனோட விலை இன்னைக்கு மிக குறைவாக தான் இருக்குது. இந்த பாறை மீன் ஏலத்தோட தொடர்ந்து பல மீன்கள் பல ஏலத்தில் ஓடிக்கிட்டு தான் இருக்குதுங்க. இவங்களே அடுத்த ஏலம் என்ன ஏலம் போடுவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா, காரா மீன் ஏலம்னு சொல்லிட்டு ஒரு ஏலம் தட்டினாங்க. அதை கேட்கறதுக்கு யாருமே இல்லாத காரணத்தினால கட்டா மீன் ஏலம் வெறும் 3 கட்டா தாங்க. அந்த 3 கட்டாவும் என்ன விலைக்கு போகுதுங்கிறதையும் நம்ம கடைசி வரைக்கும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ அந்த கேனில் இருக்கிற மீன்கள் எல்லாத்தையுமே தட்டுறாங்க. அந்த தட்டி அதில் கிடந்த 3 கட்டா மீன்களை மட்டும் தனியாக எடுத்து அதை கடைசியில் ஏலம் போடுறதுக்காக லாக்கா வச்சிருக்கிறாங்க, வைக்க போகிறாங்க.
கட்டா தனியா போடுறது, கட்டாவை தனியா போடுறது.
தொடர்ந்து இந்த 2 மீன் ஏலமும் எவ்வளவுக்கு போகுது அப்படிங்கிறத கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல்.
நீங்க வியாபாரம் தெரியாத இருக்க கல் ஊத்தி எனக்கு கட்டா உங்களுக்கு. கேளுங்க, ஒரு 400 ரூபாய் கேள்வி. காரா அண்ணே 100 ரூபாய் கழிக்க மாட்டேனே. அந்த பேச்சே என்ன கிடையாது. 100 ரூபாயில கழிக்க மாட்டேன் வியாபாரத்துல. அந்த வியாபாரமே என்ன கிடையாது. அந்த வியாபாரத்துக்கே வரமாட்டேன், கழிக்க மாட்டேன். உங்களுக்காக பூரா கழிக்கணும், கரெக்டா கொடுக்கணும்.
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மீன் ரொம்பவுமே விலை கம்மியாக தான் போகுது.
500 ரூபாய் கேள்வி.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா 100 ரூபா 200 ரூபா கம்மி பண்ணி கொடுத்தா அவங்களுக்கு எப்படி தான் கட்டுப்படி ஆகும்?
500 ரூபாய் கேள்வி.
இந்த வியாபாரம் கிட்டத்தட்ட செட்டே ஆகாது அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ஏலம் போடுற அண்ணன் ரொம்ப வருத்தத்தோடு பேசுனதை நம்ம கேட்டோம்.
500 ரூபாய் கேள்வி. கொண்டாங்க. 500 ரூபாய் கேள்வி. 500 ரூபாய் கேள்வி.
தொடர்ந்து பார்ப்போம் ஏலங்களை.
ஏன் காரா கேளுங்க. 500 ரூபாய் கேள்வி. வேற 500 ரூபாய் கேள்வி. கேள்வி அங்க. வேற 500 ரூபாய் கேள்வி. வேற 500 ரூபாய் கேள்வி. அண்ணே காசா கொடுத்தாச்சு. 500 ரூபாய் கேள்வி. வேற 500 ரூபாய் கேள்வி. வேற 500. வேற 500 ரூபாய். வேற 500 ரூபாய் பாரு. அடே செய்யது. ஏ செய்யது. ஏ செய்யது. கட்டாம கேளு ஐயா. கட்டா கேளுங்க ஐயா. கட்டா வியாபாரி 300 ரூபாய் கேள்வி. ஐயா கட்டா 300 ரூபாய் கேள்வி. ஏ செல்வி அக்கா காராவை மட்டும் புரட்டின பாறையில காராவையும் இதையும் காராவையும் புரட்டினேன். 300 ரூபாய் கேள்வி. ஐயாப்பா 50.
இந்த மீனை தாங்க நான் சொன்னேன், மூணே மூணு கட்டா மீன் தான் இருக்குது. ஆனால் வந்து இந்த கட்டா மீன் ரொம்பவுமே ருசியாக இருக்கும். இந்த பழைய கஞ்சிக்கெல்லாம் இந்த கட்டா மீனை வந்து சுட்டு தின்னோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பானை கஞ்சியவும் அடிக்கலாங்க இந்த கட்டா மீனை சுட்டு தின்னா. அந்த கட்டா மீன் மூணே மூணு மீன் தான் இன்றைக்கி ஏலக்கடையில் போட்டு அது ஏலம் போய்கிட்டு இருக்குது. என்ன விலைக்கு போகுது அப்படிங்கிறத கடைசி வரைக்கும் நம்ம பார்ப்போம். நண்பர்களே, இந்த மீனை கண்டா நீங்கள் விட்டுறாதீங்க. பழைய கஞ்சி குடிக்கிற மாதிரி இருந்தால் இப்படி கட்டா மீன்களை வாங்கி சுட்டு கஞ்சி குடிச்சு பாருங்கள். அந்த மீனோட ருசி உங்களுக்கு தெரியும்.
வேற 350 ரூபாய். ஐயா 150 ரூபாய். காலையிலே வர்றீங்க. இதான் பண்றீங்க. தரமான ஏ போறேங்கிட்டு ஏன்னா காலங்காலத்துல அது கேட்டுப்பேன். சண்டை மட்டும் எடுமா. என்னண்ணே இது வியாபாரம் கடை நினைச்சீங்களா? இது விளையாட்டு கடை நினைச்சீங்களா? வியாபாரம் கிடையாது, விளையாட்டு கிடையாது. 300.
இந்த 3 கட்டா மீனுமே மொத்தம் 350 ரூபாய்க்கு போயிருக்கு. இதை எடுத்தவங்க விற்காம அவங்க சமைச்சு சாப்பிட்டாங்கன்னா உண்மையிலேயே அவங்களுக்கு இந்த மீன் கிடைச்சதுக்கு இன்றைக்கி ஒரு லக்கு தாங்க. இதுவே அவங்க விற்றுட்டாங்கன்னா அவங்களுக்கு கிடைச்ச லக்கு பேட் லக்கு, அவ்வளோதான். ஏன்னா இந்த மீனோட ருசி அப்படி இருக்கும். இன்னைக்கு இந்த வீடியோ மூலமாக உங்கள்கிட்ட பேசுனதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் நாடோடி. நன்றி, வணக்கம்.